அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
வடலூர் சர்வதேச மையம் அமைப்பதற்கான வேலைகள் நடந்தது. இது இப்போ வந்து கோர்ட்ல வந்து நிறைய கேஸ் போட்டு இப்போ வேலைகள் வந்து ஸ்டாப்ல இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
வடலூர் வள்ளலார் சர்வதேச ஆய்வு மையம் அமைக்கின்ற செயலால் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த சன்மார்க்கர்கள் ஆதரிக்கிறார்கள். சன்மார்க்க சங்கம் என்பது ஒரு சங்கம் அல்ல, ஒரு இருநூறுக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் சிறு சிறு அமைப்புகளாக வடலூர் வள்ளலாரை சார்ந்த இயக்கங்கள் செயல்படுது. அதுல ஒரு சில இயக்கங்கள், ஒரு சில சன்மார்க்க இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசு முன்னெடுத்திருக்கக்கூடிய இந்த சர்வதேச ஆய்வு மையத்தை ஆதரிக்கிறார்கள், மறுப்பதற்கு இல்லை. ஆனா பெரும்பகுதியான நடுநிலையாளர்கள், ஐயா வள்ளலாரின் மேல் பற்று கொண்டவர்கள், சன்மார்க்கத்தையே தன்னுடைய உயிராக மூச்சாக கருதி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சன்மார்க்க அன்பர்கள் பலர் இதுல கேள்வி எழுப்புறாங்க, பலர் இந்த விஷயத்தை வந்து எதிர்க்கிறாங்க, அரசுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க கைவிடணும்னு. இப்படி பல்வேறு முறைகள்ல இந்த நிகழ்வை அரசு கைவிடணும், மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சி சார்பா மூணு நாளைக்கு முன்னாடி கூட போராட்டம் அறிவிச்சிருந்தாங்க. காவல்துறை வந்து அதுக்கு அனுமதி மறுத்துட்டாங்க. இப்போ அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணலாம்னு இருக்கீங்க?
காவல்துறை கிட்ட எங்களுடைய மாவட்ட நிர்வாகிகள் அனுமதி கேட்டாங்க, அனுமதி மறுக்கப்பட்டது. அது மறுக்கப்பட்ட அனுமதி அனுமதி மறுக்கப்பட்டது என்பதை நாங்கள் கட்சியினுடைய தலைமை கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் என் அன்பிற்குரிய அண்ணன், தமிழகத்தினுடைய நம்பிக்கை அண்ணன் சீமான் அவர்கிட்ட மாவட்டத்தினுடைய நிர்வாகிகள் மற்றும் நான் உட்பட பலரும் தெரியப்படுத்தினோம். தெரியப்படுத்தினதுக்கு பிறகு அண்ணன் அவர்கள் மற்றும் கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகள்லாம் கூடி பேசுனதுல, இது ரொம்ப அவசியமான ஒரு போராட்டம், இந்த வடலூரை காத்து நிற்பது என்பது நம் கடமை, அதற்காக நாம் எந்த விலை கொடுத்தாலும் கைது செய்யப்பட்டாலும் கடுமையான சட்டங்கள் நம்ம மீது பாய்ந்தாலும் நம்ம அந்த சன்மார்க்கர்களுக்கும் ஐயா வள்ளலாருடைய தத்துவத்திற்கும் அவருடைய ஆன்ம நேயத்திற்கும் நாம் துணை நிற்று நின்றே ஆக வேண்டும் என்ற ஒற்றை கருத்துல உறுதியாக இருந்ததுனால தடையை மீறி நாங்கள் போராட்டம் ஆர்ப்பாட்டம் செய்வது என உறுதி செய்தோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய அழுத்தமும் காவல்துறையினர் எங்களை முக்கிய நிர்வாகிகளை கைது செய்தது, தமிழகம் முழுவதும் அறியப்பட்ட நிர்வாகிகளை வந்து வீட்டு காவலில் வைத்தது, இந்த வடக்குத்து பகுதியை தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய கொடி கட்டிய வாகனங்கள், மகிழுந்துகள் எதுவும், இருசக்கர வாகனங்கள் எதுவும் வடலூரை நோக்கி பயணம் செய்யாதபடி தடுப்புகள், பேரிகார்டு என்று சொல்லக்கூடிய இரும்பு தடுப்புகளை போட்டு கடுமையான கட்டுப்பாடுகளை விதித்தார்கள். அதையும் மீறி ஆங்காங்கே சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டது. ஐயா வள்ளலாருடைய தத்துவத்தை உறுதிப்படுத்துவதற்காகவும் அவருடைய கொண்ட கொள்கையை, அவருடைய சிந்தனையை நிலைநிறுத்துவதற்காகவும் அவரால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த வடலூர் சத்திய ஞான சபையினுடைய இயற்கை கிஞ்சிற்றும் பாதிக்கப்படாத அளவிற்கு நாம் தமிழர் கட்சியை காத்து நிற்கணுன்றதை நாங்கள் உறுதியாக இருந்தோம். தொல்லியல் துறையினுடைய ஆய்வு அறிக்கையை நீதிமன்றம் பத்தாம் தேதிக்குள்ளார சமர்ப்பிக்கணும்னு சொல்லிட்டு கேட்டதனுடைய விளைவா இவர்களுடைய அடக்குமுறையினுடைய காரணமா, ஆங்காங்கே நிர்வாகிகளுடைய கைதின் காரணமா, பல்வேறு குழப்பங்களை ஏற்படுத்தியதனுடைய விளைவா தற்காலிகமாக தள்ளி வச்சிருக்காங்க. வருகின்ற மே பத்தாம் தேதிக்கு மேல இந்த ஆர்ப்பாட்டம் என்பது, போராட்டம் என்பது அசுர வேகம் எடுக்கும் என்பதை எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த மக்களுக்கு சொல்லியிருக்காங்க. சன்மார்க்க அன்பர்களுக்கும் அதை செய்தியை சொல்லியிருக்காங்க.
நாம் தமிழர் கட்சி சார்பாக ஒரு போராட்டம் அறிவிச்சாலே நம்ம கட்சியை சார்ந்தவங்களை விட போலீஸ்காரங்க அவங்க வந்து ரொம்ப க்ரௌட் ஆகிட்டாங்க. எதனால?
பயம்தான் எங்களுடைய வளர்ச்சியின் மேல, எங்களுடைய தத்துவத்தின் மேல, நாங்கள் சொல்கின்ற மேடைகளில் முழங்குகின்ற எங்களுடைய முழக்கத்தின் மேல அச்சம். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அச்சம். திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு வழி நடத்துகின்ற ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வழி நடத்துகின்ற காவல்துறையை அவர் ஏவுகிறார். காவல்துறையினர் எங்களுக்கு எப்பயுமே நண்பர்கள் தான். காவல் உயர் அதிகாரிகள் நாம் தமிழர் கட்சி ரொம்ப வந்து விரும்புறாங்க. அண்ணன் சீமான் அவர்களை ரொம்ப ரசிக்கிறாங்க. அவர் தத்துவத்தை ஏற்கிறாங்க. அவரை வந்து அவருடைய மேடை பேச்சுகளை ரொம்ப ரசிக்கிறாங்க. பல்வேறு தருணங்கள்ல ஏற்கனவே பல உயர் அதிகாரிகள், நம்ம ஏடிஜிபி, டிஜிபி போன்ற நிலையில இருக்கக்கூடிய, ஐஜி போன்ற நிலையில இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் ஏற்கனவே ரொம்ப அருமையா இருக்கு, முன்னெடுத்து செல்லணும் உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு பல்வேறு கட்டமாக சொல்லியிருக்காங்க. அதனால காவல்துறையினர் எங்களுக்கு எப்பயுமே எங்களுடைய நண்பர்களாக தான் இருக்காங்க. காவல்துறையை வழிநடத்தக்கூடிய ஸ்டாலின் தலைமையிலான அரசு எங்களுக்கு எதிராக காவலர்களை குவிப்பது தேவையற்றது, எங்கள் மேற்கொண்ட அச்சத்தின் காரணமாக நடவடிக்கை என்று கருதுகிறோம்.
சர்வதேச மையம் அமைக்க இப்ப என்ன அவசரம்?
பணம் தான். இன்னும் இருக்கிற ரெண்டரை வருஷத்துல சர்வதேச மையத்துல கட்டி அதில் என்னென்னலாம் வகையில வந்து உருட்டல் பெரட்டல் பண்ணலாம், முடிஞ்ச அளவுக்கு வந்து வருகின்ற தேர்தலுக்கு பணத்தை கொட்டி செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை. இவர்களுடைய ஆட்சி அலங்கோலம் வந்து எந்த அளவுல இருக்குது, வருகின்ற எதிர்வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நம்மளுக்கு மக்களுடைய போதுமான ஆதரவு கிடைக்குமா கிடைக்காதா என்பது அவர்களுக்கு நல்லாவே தெரியும். அதனால பணத்தின் மூலம் விலைக்கு வாங்கணும். அப்போ அரசு திட்டங்களின் மூலமாக தான் பணத்தை சேகரிக்க முடியும். அந்த சேகரித்த பணத்தை மட்டும் கொண்டுதான் வந்து வாக்குகளை வந்து விலைக்கு வாங்க முடியும். ஆகவே இது போன்ற பல திட்டங்கள். ரோடு இல்லைன்னு சொல்லிட்டு ரோடு கேட்கிறோம், ரோடு இல்லை. பல்வேறு இடங்கள்ல குடிநீர் இல்லை, மக்கள் குடிநீருக்கு போராடுறாங்க, குடிநீர் கொடுக்கல. பல்வேறு இடங்கள்ல பள்ளிக்கூடங்கள் செப்பனிடப்படாம இடிஞ்சு விடக்கூடிய நிலைமையில இருக்குது. தமிழ்நாட்டில் இளைஞர்கள் வேலைவாய்ப்பு இல்லை, வேலைவாய்ப்பை உறுதிப்படுத்துங்க, பல்வேறு இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுங்கன்னு கேட்கிறோம். அதற்கு அரசு முன் வரல. டாஸ்மாக் கடை வேண்டாம், டாஸ்மாக்கை மூடுங்க அப்படின்னு பல்வேறு பெண்கள் வந்து கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா அதை மேலும் மேலும் விரிவுபடுத்துறாங்க. பல்வேறு புதிய சரக்குகளை வந்து அறிமுகப்படுத்துறாங்க. விழா காலங்களில் அதை வந்து அதிகபட்சமான வருமானத்தை ஈட்டுவத தன்னுடைய அரசுடைய கொள்கை கோட்பாடாக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து செயல்பட்டு இருக்கிறது. மக்கள் எதையெல்லாம் கேட்பார்களோ அதையெல்லாம் கொடுப்பதற்கு இந்த அரசு தயாராக இல்லை. மக்கள் எதையெல்லாம் வேண்டாம் என்று சொல்கிறார்களோ அதை மீண்டும் மீண்டும் மக்கள் மத்தியில மக்களிடம் கொண்டு திணிப்பதை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்து அந்த திணிப்பினுடைய இன்னொரு பரிணாமம் தான் இந்த ஐயா வள்ளலார் சர்வதேச மையம்.
வடலூர் சர்வதேச மையம் வந்து பார்வதிபுரம் மக்கள் தான் அந்த இடத்த வந்து தானமாக கொடுத்தேன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இப்ப அந்த மக்களே உள்ள வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. காவல்துறை வந்து ரொம்ப அந்த மக்களை வந்து உள்ள விடாம அடிக்கிறது, துன்புறுத்தல் பண்றாங்க. இது ஒரு நாம் தமிழர் கட்சியா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல கெஞ்சி அந்த இடங்களை வாங்குவதும், வாங்கப்பட்ட பிறகு அந்த இடத்துல வந்து த நிலம் கொடுத்தவர்களுக்கும் நிலம் கொடுத்தவர்கள் உள்ளே வரக்கூடாது, இது அரசுடைய இடம்னு சொல்லிட்டு அவர்களை வந்து அப்புறப்படுத்துவதும் அதற்கு முன்வேலி விடுவதும் நம்ம ஒன்றும் புதுசாக பார்க்கணும். குறிப்பா பக்கத்துல அருகாமையில் இருக்க நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் இந்த மண்ணின் மக்களால் கொடுக்கப்பட்ட தானமாக கொடுக்கப்பட்ட நிறுவனம் தான். ஆனா இந்த நிறுவனத்துல ஒரு ஒப்பந்த அடிப்படையில கூட வேலை கொடுப்பதற்கு இந்த மத்திய அரசும் மாநில அரசும் வந்து மறுக்கிறாங்க. பல்வேறு இளைஞர்கள் இன்னைக்கு வந்து வேற வழியின்றி விளிம்பு நிலையில வாழ்ந்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில ரொம்ப மன வருத்தத்தோட நாங்கள் நாம் தமிழர் கட்சியை பதிவு பண்றோம். பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நிலைக்கு இந்த மாவட்டத்து இளைஞர்களை திராவிட முன்னேற்ற கழக அரசும் மத்திய அரசும் கொண்டு சென்றிருக்கு. அது போலதான் பார்வதிபுரம் கொடுத்த மக்கள் கொடுத்த இடத்தை அவர்களே நுழைய முடியாத நிலை வரும். இது வந்து ஒன்றும் புதிது அல்ல. இது அரசுகள் கையாளக்கூடிய கேவலமான நடைமுறை தான்.
இப்போ சென்னையில கடற்கரையில வந்து பேனா சின்னம் வச்சா அண்ணன் வந்து உடைப்பாருன்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி இங்க ஏதாவது நடந்தா அண்ணன் வந்து களத்துல இறங்குவாரா?
மே மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அதை ஒட்டி தான் நாங்கள் இங்கே ஆர்ப்பாட்டத்தை வச்சு மக்கள்கிட்ட விழிப்புணர்ச்சியை ஏற்படுத்தி நாம் தமிழர் கட்சி இந்த வடலூர் ஐயா வள்ளலார் அவர்களுடைய சர்வதேச அரசு முற்பட நிர்மாணிக்கக்கூடிய இந்த வள்ளலார் சர்வதேச மையத்திற்கு நாங்கள் எதிர்க்கிறோம், எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். இந்த எதிர்ப்பில் நாங்கள் உறுதியாக இருப்போம் அப்படின்னு இந்த தமிழக மக்களுக்கு காண்பிக்க காண்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் தான் ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வச்சோம். ஆனால் பல்வேறு நிலைகள்ல அதை காவல்துறையினர் கைது என்ற நடவடிக்கை மூலமா அதை வந்து சீர்குலைச்சிருக்காங்க. பேனாசிலையை எப்படி வந்து கடலில் பேனாசிலை வைப்பதற்கு நாம் தமிழர் கட்சி எதிர்ப்பு தெரிவித்ததோ அதை விட கூடுதலாக ஐயா வள்ளலார் அவர்களுடைய தத்துவத்தை தாங்கி நிற்கின்ற இந்த வடலூர் சத்தியஞான சபையினுடைய தாற்பயத்தை காப்பதற்கு நாம் தமிழர் கட்சி துணை நிற்கும் அப்படிங்கிறதுல எந்த எல்முனை அளவு கூட சந்தேகம் இந்த மாவட்ட மக்களுக்கும் தமிழக மக்களுக்கும் தொடர்ந்து நிற்கும்.
நன்றி.
நன்றி.